வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். தபசு காலம்னு சொன்ன உடனே நமக்கு உடனடியாக நினைவுக்கு வருகிற சொல் உபவாசம். உபவாசம் என்ற சொல் வந்த உடனே நமக்கு உடனடியாக ஞாபகம் வருகிற ஒரு வசனம், நீங்கள் உபவாசம் பண்ணும்போது முகவாடலாக இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், அது அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி உபவாசம் இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் தபசு காலத்தில் உபவாசம் மட்டும்தான் பிரதானமா? வெறும் உபவாசம் இருந்தால் மட்டும் போதுமா? அதுவே என்னுடைய தபசு காலத்தை ஆசரிப்பை நிறைவு செய்து விடுமா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா இல்லை. நீங்கள் அந்த மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் அந்த சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா, அந்த உபவாசம் பண்ணும்போது எப்படி இருக்கணும்னு. அந்த அதிகாரத்தை அதுக்கு முன்னால், உபவாசத்துக்கு முன்னால் கடவுள் இன்னும் இரண்டு வேலைகளை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். நீங்கள் தர்மம் செய்யும் போது எப்படிலாம் தர்மம் செய்யணும்னு சொல்கிறாரு. அப்புறம் ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபம் பண்ணணும்னு அந்த ஜெபத்தை சொல்லித்தராரு. அடுத்ததான் உபவாசத்தை சொல்கிறார். அப்போது தபசு காலத்தில் நாம் தர்மம் செய்ய வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும், அதற்கு பிறகுதான் உபவாசம் செய்ய வேண்டும். You have to give, you have to pray, then you have to fast. இது ஏன் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால், இந்த காலகட்டங்களில் மூன்று நிலைகளில் நாம் சரியாமல் இருக்கோம். ஒன்று, எனக்கும் சக மனிதனுக்கும் உள்ள தொடர்பு சரியாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் இல்லை, எல்லா காலகட்டங்களிலுமே எனக்கும் சக மனிதனுக்கும் உள்ள தொடர்பு சரியாக இருக்கணும். எனக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு சரியாக இருக்க வேண்டும். எனக்கும் எனக்குமே உள்ள தொடர்பு சரியாக இருக்கணும். இப்போ இந்த மூணு சரியாக இருக்கணும்னா இந்த மூணு செய்யணும். எனக்கும் சக மனிதனுக்கும் உள்ள தொடர்பு சரியாக இருக்கணும்னா தர்மம் செய்யணும். தர்மம் செய்யணும்னா நான் வந்து எல்லாருக்கும் பணம் கொடுக்கணுங்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் சக மனிதனுக்கு நாம் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி செய்ய வேண்டும் இந்த காலகட்டங்களில். அது கூட ஒரு உபவாசமாக தான், அது கூட ஒரு தபசு கால ஆசரிப்புகளில் ஒன்று தான். நான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பக்கத்தில் அடிபட்டு விழுந்துக்கிறவனை பற்றியோ பக்கத்தில் இருக்கிறவனை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது தவறு. எனவே பக்கத்து மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும், அது தர்மம் செய்ய வேண்டும். அடுத்தது, எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு சரியாக இருக்கணும்னா ஜெபம் செய்ய வேண்டும். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த தபசு காலங்களில் ஜெப நேரத்தை நாம் அதிகரிக்கிறோமோ அதுவும் ஒரு வகையான தபசு கால ஆசரிப்பு தான். மூன்றாவது, உபவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த உபவாசம் எனக்கும் எனக்குமே உள்ள தொடர்பு, என்னுடைய இச்சைகள், என்னுடைய ஆசைகள், என்னுடைய சாப்பிட்ற ஆசை, இவைகளெல்லாம் குறைக்கணும். என்னுடைய உடம்பை சரியாக வச்சுக்கணும்னா நான் உபவாசிக்கணும். ஆக தபசு காலத்தில் இந்த மூன்று நிலைகளிலும் நாம் சரியாக இருப்பது அவசியம். எப்படி என்று சொன்னால், எனக்கும் சக மனிதனுக்கும் உள்ள உறவுக்கு தர்மம், எனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவுக்கு ஜபம், எனக்கும் எனக்குமே உள்ள உறவுக்கு உபவாசம். ஆக இந்த மூன்று நிலைகளில் நாம் சரியாக இருக்கிற பொழுதுதான் நான் தபசு காலத்தை சரியாக ஆசரித்திருக்கிறோம் என்று பொருள். அதில் இன்னொரு கண்டிஷனும் சொல்றார், உன் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. அப்படின்னா நீ செய்கிற இந்த காரியங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு இல்லை, இவைகளெல்லாம் நான் செய்கிறேன் என்று நீ பெருமைப்பட்டு கொள்ளக்கூடாது. அப்படி பெருமைப்படுகிற பொழுது இவைகளும் கூட அர்த்தமற்றதாகி ஆகிவிடும் என்று சொல்கிறார். எனவே தபசு காலம் என்று சொன்னால் வெறும் உபவாசம் இருப்பது மட்டும் என்று கருதி கொள்ளாமல் இந்த மூன்று நிலைகளிலும் நாம் சரியாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே சோதித்து பார்த்துக் கொள்வோம் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.